Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Sunday ஸ்பெஷல் விருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு nonveg virunthu தான் பண்ண போகிறோம். meen kulambu நான் முன்னாடியே meen kulambu நிறைய போட்டேன். ஆனால் meen kulambu வீடியோவில் காட்ட மாட்டேன், பயப்படாதீங்க. அதுக்கப்புறமா இறால் வறுவல், அப்புறமா நெத்திலி மீன் வறுவல், இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அரை கிலோ prawn எடுத்திருக்கோம். பெரிய இறால் தான். நான் வந்து அதை ரெண்டாக வெட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். அடுத்தது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன். இப்போ இதை கலந்து வச்சிடலாம். அவ்வளோதான். மசால் வந்து தடவியாச்சு. அரை மணி நேரம் இது ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். prawn ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ அதை வறுத்து எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக டைம் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். ஏன்னா ரொம்ப நேரம் வெந்தா வெந்துச்சுன்னா prawn வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல் வறுத்து எடுத்துடலாம். நல்லா இறால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா வேக வச்சாச்சு. அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சா கூட போ ஓகே தான். இப்போ இதை தனியாக எடுத்துருவோம். அப்படியே அதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன பூண்டு ரெண்டு போட்டு வதக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு இதை போட்டு நல்லா வதக்கிடுவோம். கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை வெட்டி போடுவோம். நல்லா காரசாரமாக சுருக்குன்னு இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா ரொம்ப சாஃப்டாக அப்படியே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க இறாலை சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கூட கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். அவ்வளோதான். சூப்பராக நல்ல ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வெங்காயம், அந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை கூட போட்டு நல்லா வதக்கிறணும். ரொம்ப நேரம் வந்து prawn வேகக்கூடாது. நம்ம அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுத்திருக்கோம். ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இது போல் ம வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்குறோம். அவ்வளோதான் டைமிங். பொதுவாகவே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அடுப்பில் வச்சுருக்க வேணாம். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அருமையான ஒரு prawn வறுவல், சரி இறால் வறுவல் ரெடி. கொஞ்சமாக மல்லித்தழை, நிறைய மல்லித்தழை வேண்டாம், அப்போ அந்த டேஸ்ட்டையே மாற்றி விட்டுரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலந்து விட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி பரிமாறி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக, இது ஒருத்தருக்கே பத்தாது, அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு வேறு லெவல் டேஸ்ட். பெரிய பெரிய இறாலாக இருந்துச்சு. நான் அதை வந்து சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துட்டேன். நம்ம அப்படியே போட்டு செய்கிறத விட இது போல் ரெண்டாக வெட்டி நமக்கு ஏற்றா போல் சின்ன சின்னதாக செஞ்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இறால் செஞ்சால் ஒருத்தரே பத்தலைன்னு சொல்லுவாங்க, ஒருத்தருக்கே பத்தாது அப்படின்னு. அரை கிலோ நெத்திலி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் மசால் போட்டுக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அடுத்து மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மக்காச்சோள மாவு, பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். லெமன் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். மசால் தடவியாச்சு. அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். நெத்திலி மீன் அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எடுத்து மாற்றி வச்சிடலாம்.
சண்டே அதுமா நீங்கள் நான்வெஜ் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதே மெத்தடில் ஒரு விருந்து ஒன்று செஞ்சு பாருங்கள். சூப்பராக தூள் கிளப்பும்.